TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து சென்று கொண்டிருக்கிறது. அதிமுக ஒன்றுமே இல்லாத கட்சியாகிவிட்டது. அதனுடைய தலைமையில் குழப்பம், உணர்வு இல்லாமல் ஊக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய தொண்டர்கள், கடுமையான வலிமையோடு இருக்கக்கூடிய, மிக அதிகமான வலிமையோடு இருக்கக்கூடிய திமுக, புதிதாக வந்திருக்கக்கூடிய விஜயினுடைய கட்சி என்றெல்லாம் பேச்சுகள் ஊடகங்களில் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டாலும் கூட அதிமுக தற்போது உண்மையில் என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை கள விவரங்களோடும் அந்த கட்சியினுடைய உள் விவகாரங்களை பற்றி நன்கு அறிந்த வகையிலும் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி எப்படி நகர்ந்து முன்னே சென்று கொண்டிருக்கிறது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நாம் அறிந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நான் அறிமுகத்திலே சொன்னது போல தாங்கய்யா, அதிமுக ஒன்றுமே இல்லைங்க, அது வந்து இருபத்தாறுல தேராதுங்க. திமுக தாங்க இப்போ கூட்டணி பலத்தோடு இருக்குது. திருமா இருக்காரு, அது பெரிய வாக்கு வங்கி இருக்குது, ஆட்சி அதிகாரம் அரசு பலம் இருக்குது. ஈரோட்டில் வந்து எழுபத்தைந்து விழுக்காடு வாக்குகளை வாங்கிட்டாங்க தனித்து நின்று, ஒரே ஒரு எதிர்கட்சி நாம் தமிழர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களோடு பேசிய போது நான் தெரிந்து கொண்டது என்னென்னா, அப்படி இந்த ஊடகங்கள் ஒரு கட்டமைப்பதை போல உண்மையில் அதிமுக அப்படி ஒன்றும் வலுவிழந்து விடவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மிக வலிமையாக அதிமுகவை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய காய் நகர்த்தல்கள் நகர்த்தல்கள் குறித்து இந்த பத்திரிகை ஊடகங்கள் யாருமே அதை கண்டுகொள்ளவில்லை, அதை சரியாக பிரதிபலிக்கவில்லை என்பதை போல நீங்கள் சொன்னீங்க. அதன் காரணமாக தான் மிக முக்கியமாக உங்களை நான் சந்திக்க நினைக்கிறேன். எதில் தொடங்கலான்னு பார்க்குறேன் நாங்க, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அந்த கட்சியில் இருந்தவர், செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அவர்களின் ஒரு தளபதியாக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது எடுத்துக்காட்டாக அவை தலைவரை சென்று சந்தித்தது அப்பாவு ஐயா அவர்களை. அதன் பிறகு கட்சியினுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு வராமல் இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் அவர் பிரிந்து விடுவார் என்பதை போல ஊடகங்கள் கேட்டு ஒரு ஊடக நேரடியாகவே செய்தி தொடர்பாளர் சத்யன் அவர்களிடம் இதனால் அதிமுக பிளவு ஏற்பட்டு விட்டதா என்றெல்லாம் பத்திரிகை ஊடகங்கள் கேள்வி எழுப்பினாங்க. செங்கோட்டையனுக்கு உண்மையிலேயே என்ன பிரச்சனை?
செங்கோட்டையன் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேஏ செங்கோட்டையன்னாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா எல்லா கட்சிக்காரனுக்கு தெரியும்.
ஆமாம்,
எஸ்பெஷலி வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து அவர் பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இருக்கார். எளிதில் அணுகக்கூடிய மனிதர், யாரையுமே கடுஞ்சொற்களாக பேசக்கொள்ள பேசக்கூட மாட்டார். யாரை வரவேற்றாலும் அணுகு ஒரு நல்ல அணுகுமுறையோடு பேசி வரவேற்பு செய்யக்கூடியவர். எதிர்த்து யாருமே பேசியதில்லை, விமர்சனங்கள் செய்ததில்லை, அடாவடித்தனங்கள் செய்ததில்லை. இதுதான் செ செங்கோட்டையன் அப்படிங்கிறதான் நமக்கு இதுவரைக்கும் தெரிஞ்சது. ஆனால் அங்கேயே வந்து ஒரு எதிர்ப்பலைகள் உருவாகிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு நிகழ்வாக இருக்குது.
அவருக்கு கட்சிக்குள்ளே எதிர்ப்பே இருந்திருக்கு,
ஆமாம், கட்சிக்குள்ளே எதிர்ப்பு, சின்ன சின்ன எதிர்ப்புகளெல்லாம் வந்து பெரிய அந்த சின்ன சின்ன எதிர்ப்புகளெல்லாம் பெருசாகி பெரிய எதிர்ப்புகளாக மாறி சமீபத்தில் நடந்த கோபியில் கூட நடந்த ஒரு ஒரு இளைஞர் கூட அவர் ஒத்த ஒண்டி கொண்டியாக பேசினது, மேடை கிளைச்சி அவர் நாகரிகமாக பேசினது, அதே வந்து பெரிய ஒரு ரகளையாக மாறி கைகலப்பாகி இது சொல்லக்கூடிய வார்த்தையை அது என்னன்னா ஒரு அவருவே தாக்கிக்கிறாங்கங்கிறது வந்து இப்போ ஒரு ஒரு செய்தியாக வந்திருக்கு.
ஒரு கை கைகலப்பு போல ஆயிடுச்சு. ம்
அவருவே தலையில் ஒரு அடி அடித்து அவர் எதை பேசி கொண்டிருக்கிற போது அவர் திருப்பி அடிக்க இது பிரச்சனையாகி அதன் மூலம் வந்து ஒரு பெரிய பூகங்களாக வெளியே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி
ஆனால் அதெல்லாம் இதுவரை அந்த தகவல் வெளியில வரல, அந்த காட்சி.
வெளிவரல. நம்ம காட்சியில் போடுவோம், அதை அதை காட்டுவோம்.
சரி.
நம்ம நம்ம டிஎன்டி ஊடகம் மூலியமாக அதை காட்டலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது.
ம்
காட்டியே பேசுவோம்.
ம்
இதுதான் அதோடைய சாராம்சம். இதுக்கு தான் இதுதான் இந்த பிரச்சனையோட ஆரம்பமே இதுதான். இப்போ நாம் சொன்னது மாதிரி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகி சின்ன சின்ன ஆட்கள் உருவாகி அந்த ஆட்களெல்லாம் பெரிய கும்பலாகி இப்போ செங்கோட்டையனுக்கு எதிராக உருவாகிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை இப்போ கோபி சுற்றி வந்து அந்தியூர் தொகுதி இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா நம்பியூர் தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட அப்புறம் கோபி தொகுதி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே சமூகமாக இருந்தால் கூட பல பிரிவுகள் இருக்குது.
ஆமாம், கவுண்டர் சமுதாயத்திலே எல்லா பிரிவுகள் இருக்கு.
பா ஆமாம், அந்த ப பல பிரிவுகள் இருக்குது.
ஆ
சாமி குலதெய்வத்தை வச்சு தான் அங்கெல்லாம் பிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிற போது இப்போது எடப்பாடி ஐயா வந்து ஒரு குரூப்பு ஒரு சாமி கும்பிட்றவங்க, இவர் வந்து ஒரு சாமி கும்பிட்ற அப்படிங்கிற ஒரு வேற்றுமைங்கிறது வந்து அங்கே உருவாகிருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
இதனால ஆமாம்
ஓ, கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த பிரிவுகள், உட்பிரிவுகள், இவர்களுக்கிடையேயான ஒரு மோதல்.
ஆமாம் இது காடை கூட்டம் தோடை கூட்டம் இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் இருக்கும்.
ஆமா.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து இப்போ எங்க சாமிக்காரனை வந்து நீ விரட்டி அப்படி அப்படி ஒரு சூழ்நிலை அங்கே உருவாயிருக்குன்னு தான் பார்க்கணும்.
ம்
அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க வேண்டும்னா, சமீபத்தில் நடந்த அந்த உள்ளாட்சி தேர்தலில் அதுக்கு தான் வந்து கிட்டத்தட்ட செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கிய பின்னடைவை தான் பார்க்குறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த குள்ளம்பாளையம் அப்படிங்கிறது அவர் சொந்த ஊர்.
ம் ம்
சுள்ளம்பாளையம், வெள்ளம்பாளையம் பக்கத்தில் சில சில கிராம ஊராட்சிகள் எல்லாம் இருக்கும். அந்த ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஓட்டு அறநூறு ஓட்டு இப்படி தான் வரும்.
ஆமா ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்பவுமே கான்ஸ்டண்ட்டாக ஒரு இரநூறு இரநூத்தி இருபது ஓட்டு வாங்கிடுவாங்க திமுக.
ம்
இவங்க ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஓட்டு வாங்குவாங்க. மீதி ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு வந்து விலகாமல் போகும்.
ம்
அப்படிதான் ஒரு சூழ்நிலை இப்போ சுற்றி இருக்கிற கிராமத்தில்.
ம் ம் ம்
இப்போ சொல்லி வச்ச மாதிரி இந்த கிராம பஞ்சாயத்து எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி இர இருநூத்தி இருபது ஓட்டு திமுக வாங்குது, நூற்றி அறுபது ஓட்டு ஏடிஎம்கே வாங்குது.
ம் ஓ, செங்கோட்டையனும் குறைஞ்சிருது.
குறைஞ்சிடுது பாதிக்கு பாதி.
ஓ
முந்நூறு ஓட்டுங்கிறது வந்து அது அப்படி நூற்றி அறுபது ஓட்டு வாங்குறாரு.
ஓ
மீதி நூற்றி நாற்பது ஓட்டு யார் வாங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா பிஜேபி வாங்குது.
ஓஹோ.
சொல்லி வச்ச மாதிரி குள்ளம்பாளையம் வெள்ளம்பாளையம் பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துலையும் இப்படி வாங்குறாங்க. அப்படி வாங்குற போது திமுக ஈஸியாக ஜெயிக்கிறாங்க.
ம்
இது வந்து செங்கோட்டையனுக்கு வந்து அதிர்ச்சி தர்ற மாதிரி இருக்கு.
ம்
என்னடா நம்ம இவ்வளோ தூரம் வச்சுருந்தா எங்கே ஓட்டு போச்சு யாருன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து சொந்த பந்தம் எல்லாமே மாற்றி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது.
ஓ, அவர் அவருடைய உறவினர்களே மாற்றி போடுறாங்க.
அப்போ எல்லாம் பிஜேபி போகிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற போது அங்கே பிஜேபி வளர்ந்துருக்குங்கிறது வந்து இவருக்கு அப்போ பெரிய அதிர்ச்சியாக இருக்குது.
ம்
செங்கோட்டையனுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஓ இப்படியா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வெளியே சொல்லவும் இல்லை. அதை ரெட்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு என்ன அழகு, ஆமாம் இதுக்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.
டிஸ்கஷன் பண்ணணும்ல இப்போ. ஆமாம்.
இவர் யாருக்கிட்டையும் பேசலை, எதுவும் செய்யலை, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே திருப்பி திருப்பி போயிட்டே இருக்குது.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, தன்னை சார்ந்தவங்களை திமுக இருந்தால் கூட தங்கூடவே வச்சுக்குவார். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் கோபி நகரமன்ற தலைவர் கணேசன் ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா நகரமன்ற தலைவராக இருந்தால் திமுக இருந்தால் கூட அவர் ஜெயிக்க வச்சது செங்கோட்டையன் தான். இப்போ கட்சி நிர்வாகிகள் ஏடிஎம்கேவிலும் சரி திமுகவிலும் சரி அங்கே இருக்கிறவங்க எல்லாமே நேரடியாக இதை சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ அவர் தான் நாலஞ்சு அதாவது ரெண்டு மூணு ஓட்டு கவுன்சிலரில் ஓட்டு போடுவாங்க இல்லையா, இவர் அங்கே சொல்லி வச்சு இதை வந்து மூணு ஓட்டுக்கள் அதிகமாக வாங்கி அவர் ஜெயிக்க வைக்கிறார் கணேசன்.
ஆமாம்.
இதுக்கு காரணம் பிகைண்ட் ஆஃப் the screen யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்.
ம் ஓஹோ.
இப்போ திமுகவே அங்கே ஜெயிச்சு வச்சுருக்காரு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தான் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி போகுது.
ம்
இந்த சின்ன சின்ன
இல்லை, எனக்கு என்ன நீங்கள் சொல்லும்போதுன்னா, ஒருவேளை இதுவரையிலும் த தனக்கான ஒரு கோட்டையாக இருந்த அந்த இடம் வந்து அந்த பிம்பம் சிதையுதேங்கிற ஒரு முதல்ல அவருக்கு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கு.
மன வருத்தம் அதிகமாக இருந்திருக்குது. மன வருத்தம் வேதனையாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது.
அதிர்ச்சி அதிர்ச்சி அதிர்ச்சியாக இருக்கணும் அது.
வெளியே எங்கேயுமே சொல்ல முடியல.
ஏன்னா பொதுவாக செங்கோட்டையன் வந்து எந்த கட்சியில இருந்தாலும் ஜெயிப்பார் அந்த அவருடைய தொகுதியில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம்
ஸோ அந்த பிம்பம் உடையுதுங்கிறதா முதல்ல அவர் வந்து வருத்தப்பட தொடங்கியிருக்கணும்.
ஆமாம், மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிறாரு. இவ்வளவு தூரம் காரணத்துக்காரன் அதுதான். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா கோபியில் வந்து அந்த நகர்மன்ற இதில் வந்து கூட்டம் நடத்துகிறாரு, கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடத்துகிறாரு.
ம்
அப்போ வந்து ஒரு இளைஞர் வந்து அவரோட பேசுகிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எதிர்க்கிறது சொல்கிற போது இது வந்து செங்கோட்டையன் வந்து அணுகுமுறை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே, இங்கே வாப்பானை கூப்பிட்டு அவர் கூட பேசுகிறாரு. பேசி என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டுருக்கிற போது என்னென்ன இந்த மாதிரி அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கிற போது அப்படியே வாக்குவாதம் முட்டுருது. பின்னாடி இருந்து யாரோ வந்து செங்கோட்டையன் அடிக்கிறது அப்படியே தெரியுது.
ஓ
தெரிஞ்சோன்னா அவர் திருப்பி அவர் வாங்கி அவரை அடிக்க போறாரு. அடிக்க போகிறது வந்து இந்த இந்த குரூப்பும் அப்படியே இதாகுது, ப பரபரப்பாயிருது. இந்த செய்தி வெளியே வரவே இல்லை.
ஆமா, இதுல பின்னாடி இருந்து பாருங்க, ஒருத்தர் செங்கோட்டையன் தலைமையிலே அடிக்கிறார் ஒருத்தர்.
ஆமாம்
அதனால உடனே வந்து திருப்பி வந்து பதிலுக்கு அடிக்கிறாரு செங்கோட்டையன்.
ஆமாம் அவ அவர் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவரோட அவரோட ஆதரவாளர் ஒருத்தர் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு.
ம்
இந்த திருப்பி ஒருத்தர் அடிக்கிறாரு, திருப்பி அடிச்சுமே அவரும் அங்கத்தில் திரும்பி அவர் அடிக்கிறாரு, இவரை விட்டுறாரு.
ம்
இப்போ அந்த குரூப் எல்லாமே அப்படி ஆகுது. ஸோ வந்து இந்த இந்த வயசு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசுல வந்து இப்படி ஒரு நிர்வாகி கிட்ட ஒரு அடி வாங்குறது வந்து அவருக்கு ஒரு வேதனையாக இருந்திருக்கு.
பாவம். ஆ நிச்சயமா.
ஸோ இந்த காரணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. சரி யாராவது கிட்ட பேசி ஆகணுமே அப்படிங்கிற போது எடப்பாடி வந்து இவருக்கோட ஜூனியர், இவரை போட்டோ வச்சு தான் அவர் வளர்ந்துருக்காரு. அது எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான்.
ஆமாம்மா.
இப்படி இருக்கிற போது நம்ம எப்படி நம்ம நேரடியாக போய் எடப்பாடி கிட்ட சந்திச்சு, இது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் அவருக்கு, அவர்கிட்ட எப்படி நான் போய் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வயசுல சின்னவராக இருக்கிறாரு வேலுமணி, அவர்கிட்ட இந்த தகவல் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசுறாரு.
ம் ஓ
இப்படி எல்லாம் பிரச்சனை நடந்திருக்குது, இதெல்லாம் இது இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. அவர் உடனே வேலுமணி அவரோட ஸ்டைலில் சொல்லுவாருண்ணா, விடுங்கண்ணா, இன்னும் கொஞ்ச நாளில் போனால் எல்லாம் சரியாயிரு, இதுதானே பிரச்சனை, எல்லாம் சரி பண்ணிக்கலாண்ணா, போக போக எல்லாம் சரியாயிரு அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் இவர் அதை கேட்டு இவர் ஒரு நம்ம ஒரு புத்தி என்ன இவ்வளோ பெரிய சீனியர் நம்ம சொல்கிறோம், இவர் வந்து வேலுமணி நமக்கும் ஜூனியர் இப்படி சொல்கிறாரு, இவரும் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக தான் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு இவர் எடுத்துட்டார்.
ஓ
இந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு ஓஹோ அப்படியே நடக்குதான்னு சொல்லிட்டு இவர் ஒரு புது திட்டம் போடுறாரு.
ம் செங்கோட்டையன்.
இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆமாம் செங்கோட்டையன் என்ன பண்ணுறாரு, ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்ச பையனை கூட்டிட்டு, ஒரு சின்ன பையன் மொழிபெயர்ப்பாளரை கூட்டிட்டு இவர் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே இவர் பிரதமர் மோடி கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு டெல்லியில்.
ஆ மொழி மொழிபெயர்ப்பாளர் ஒருத்தர். ம் ஓ யார்? செங்கோட்டையன்.
செங்கோட்டைய மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு.
ஆ ஆ
செங்கோட்டைய மோடி கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. அவரு இவர் அப்பாயின்மெண்ட் கேட்டது இவர் அவர் என்ன நினைச்சிட்டாரு, இவர் பெரிய சீனியர் ஆச்சே ஏடிஎம்கேல, ஆமா எடப்பாடி விட சீனியர் ஆச்சே, சரி
ஆமாம், அதுவும் ஏடிஎம்கேலே சீனியர் அவர். இது முக்கியமான விஷயம் ஏதோ பேசுறதுக்காக வர்றாரு போல அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
ஆ ஒரு கிழக்குல ஆச்சு பிஜேபி அஜெண்டா ஆமா கொடுத்துட்டாரு.
ஆ அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டா கொடுத்துட்டாரு அப்பாயின்மெண்ட்டு. ஆடா ஆ ம்
ஏன்னா அவரு ஏ ஒரு இருபது இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கு கூட்டு வந்தான்னா நம்ம கூட சேர்ந்துருவாரு அப்படிங்கிற பெரிய பிரச்சனையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி உடனே சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். ம்
இவர் உடனே டிரான்ஸ்லேஷனை கூப்பிட்டு அந்த பையனை கூட்டிட்டு, ஏ அவ இங்கிலீஷ் தெரியாது அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் கூட்டிட்டு டெல்லி ஃப்ளைட் ஏறிறாரு.
ஆ ம்
ஃப்ளைட் ஏறி போய் அங்கே போய் விஷயத்தை சொல்லிக்கிறாரு.
ம்
இதை கேட்டதும் அவங்களுக்கு கப்சுப்புன்னு ஆயிடுச்சு.
ஓ ம்
யாடாச்சி இந்த பிரச்சனைக்காக வேண்டி இதுக்காக வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்காக வேண்டி எங்களுக்கு கூட இது வந்துக்கிறீங்களேன்னு சொல்லி சரி சரி பார்த்துக்கலாங்க பேசிக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, ஏன்னா இவர் வந்து நான்
அப்போ அவர் அங்கேருந்து இங்கே தகவல் சொல்லியிருப்பாரு மோடி தரப்புல இருந்து.
இவ இல்லை அவர் வந்து சொல்கிறாங்க நாங்கள் வந்து கூட்டணி சேர்ந்துக்கிறோம், பிஜேபி கூட கூட்டணி, இவராக தன்னிச்சையாவை அது நான் பொறுப்பேற்றுக்கிறேன், பிஜேபி கூட நாங்கள் கூட்டணி.
ம் ம் ஓ, இப்போ பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போதே செங்கோட்டையன் தனிப்பட்ட முறையில் போய் பிஜேபியினுடைய கூட்டணி சேர போறேன் அப்படின்னு மோடிட்டு பேசியிருக்காரு.
ஆமாம், இது பேசிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சத்யபாமா அது திருப்பூரில் தொகுதியில் நின்றாங்க இல்லையா, அந்த அம்மா வந்து இவ வந்து அத்தைப்புள்ள மாம்பையா அந்த மாதிரி ஒரு உறவுக்காரங்க, எல்லாம் உறவுக்காரங்க தான்.
திருப்பூர், ஆமாம் ஆமாம், அதான் அதான் எல்லாம் உறவுகள் தானே. ஆமாம் ஆமாம், ஆ
இது ஆரம்பத்தில் வந்து அந்த அம்மா வந்து அரசியலுக்கு வர்ற போது உன்னையெல்லாம் யார் வீட்டோட ஒரு நீ வீட்டுக்கு ஒரு அரசியலுக்கு நீ வரக்கூடாதுன்னு சொல்லி பேசினதுக்கப்புறம் இந்த அம்மா நேராக போய் ஜெயலலிதா அம்மா பார்க்க போ அந்த அம்மா குடிச்சு இவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் இன்னும் நிறைய கதை இருக்குது, அந்த கதையெல்லாம் இருக்குது.
அதான் அதான். ம்
அப்புறம் அதுக்கடுத்தது கே கே காளியப்பன் இருக்காரு, கணேசன் இருக்காரு. இந்த மாதிரி இவங்க இவரோட கோஷ்டிகளை எப்பவுமே கூட இருக்கிற செங்கோட்டையன் கோஷ்டிகளை இவர் அதிருப்தி ஆகுறாங்க.
ம்.
என்னடா இவர் வந்து கட்சியில் நம்மளே மாட்ட விட்டுருப்பாங்க போல் இருக்கு, இவரை நம்பி போனால் நம்ம ஆமாம்
ஏன்னா இப்போ இவர் சீனியர், இவர் இவர் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இவங்க போனால் இவங்க மற்றவங்க மாட்டிப்பாங்கல்ல அவங்க.
இப்போ நாளைக்கு நம்ம பேர் இங்கே ஒத்து விட்டாங்கன்னா வம்ப போயிருமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கட்சியோட மேலிடத்துக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவங்களும் சொல்லிடுறாங்க.
ம்
அப்போ வந்து இவர் எடப்பாடிக்கு வந்து என்ன இவர் சீனியர், இவர் பேசவும் முடியாது, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, இவருக்கு போய் நம்ம அறிவுரையும் சொல்ல முடியாது, இந்த பிரச்சனையை அவன் எப்படி அணுகிறதுன்னு சொல்லாமல் இவரை சந்திக்க இவருக்கு இவரும் போய் அவரை சந்திக்க மாட்டேங்கிறாரு, அவரையும் இவரை வந்து பேச முடியல, இவர் கூப்பிட்டு பேசுறதுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கு.
ம். ஆமாம். ம்.
ஓ, இந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை அவரும் வர மாட்டேங்கிறாரு, இவரும் வர மாட்டேங்கிறாரு.
ஓ, அதனால தான் இவங்ககிட்ட சந்திக்கல. ஜெயக்குமார் கூட சொல்றாரு, எங்களுக்குள்ள ஈகோலாம் இல்லைன்றார். ஈகோ பிரச்சனையே இல்லை இல்லை.
இந்த பிரச்சனையை எப்படி அணுகிறதுன்னு தெரியல.
இது முறையாக என்ன செஞ்சிருக்கணும்னா, பொதுச் செயலாளர் மற்றும் மூத்த நிர்வாகிகளோடு அமர்ந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னு பேசியிருந்திருக்கலாமே. அது
ம் இது அப்போ இப்போ திடீர்னு இப்போ ஊடகத்துல எல்லாம் ஏற்கனவே ஏடிஎம்கேன்னு ஆகிறதே இல்லை அப்படிங்கிற போது அடி வாங்கிய செங்கோட்டையன் எல்லாம் போட்டாங்கன்னா அசிங்கமாக போயிருமில்ல அப்படிங்கிற மாதிரி அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தட் ஆனால் ஒன்றும் பாருங்க, ஊடக இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னீங்களே, ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள் என்னைக்கெல்லாம் ஏடிஎம்கே ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கிற ஓ செய்திகள் வருதோ அப்போல்லாம் ஊடகம் அமைதியாக இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
அது இது வந்து ஜெயலலிதாவே சொல்லிக்கிறாங்க, ஊடகத்துக்கு இன்று அமைதி நாள்னு கூட சொல்லுவாங்க.
அதான். ம். ஆமாம்
ஏன்னா தி அதான் அதே மாதிரி தான் திமுக ஜெயிக்கிற போது ஊடகம் கொண்டாடு, ஆனால் ஏடிஎம்கே ஜெயிக்கிற போது ஊடகம் கப்சு மௌனம் கப்பு.
ஆமாம். மௌனம் மௌனம் காத்துரு.
இது இதை வந்து ஜெயலலிதாவே சொல்லிக்கிறாங்க.
இப்போ செங்கோட்டையன் அவர்களை பற்றி ஊடகங்களை நிறைய பேர் பேசுகிறாங்க. அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருந்தவர் தான், செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு தளபதியாக இருந்தவர் தான். நல்ல சிறந்த, ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஃபென்டாஸ்டிக் ஒர்க்கர், நல்ல ஒரு செயற் செயற்பாட்டாளர்.
அட்மினிஸ்ட்ரேட்டர்
ஆனால் ஒரு கட்சியை தலைமை தாங்கும் அளவிற்கு அல்லது இது போன்ற வேலைகளில் போய் நேரடியாக பிரதமரை சந்திக்க வேண்டிய அளவுக்கு வந்து அவர் ஏன் இப்படி ஒரு நடந்து கொள்ள வேண்டிய தேவை அவருக்கு அழுத்தம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, அவருக்குள்ள ஏதோ ஒரு இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணியிருக்காரோ இல்லை ஏதோ ஒரு சிக்கலாக ஃபீல் பண்ணியிருக்காருன்னு அப்படின்னு நமக்கு புரியுது இப்போ.
கரெக்டான பாயிண்ட்டு.
ஏன்னா இதை அவங்களும் வந்து பிஜேபி இதெல்லாம் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏதோ சரி அவர் மூத்தவர், அவர் ஏதோ ஹர்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கிற தருணத்தில் வந்து இது இதனால வந்து இப்போ செங்கோட்டையன் ஒரு வேளை விலகினாலோ அல்லது பிஜேபியிலே போய் சேர்ந்தாலோ அதனால் இப்போ அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்ட மாதிரி தெரியலையே, ஏற்படுற மாதிரி தெரியலையே. ஏன்னா நீங்கள் சொல்றது என்ன, அவரோட உறவுகளே இப்போ வந்து செங்கோட்டையனை ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு தானே சொல்றீங்க, அவர் வந்து விலகி இருக்காங்கன்னு தானே சொல்றீங்க.
அதாவது கடந்த உண்மை உண்மை. அதாவது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது அதிமுக வந்து ஒரு எஃகு கோட்டை, மிகப்பெரிய பலமாய்ந்த கட்சி, நிர்வாகிகள் எங்கேயும் போக மாட்டாங்க, எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு வந்து அடிமைப்பட்ட மக்கள் தொண்டர்கள் தான் இருக்கிறாங்க, ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்குது, இப்படி வரிசை சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்
இது வந்து அந்த நிர்வாகிகளுக்குள்ள மனப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடிய ஒரு நிலை தான். ஆனால் உண்மையும் கூட அது இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்.
பெரிய ஏடிஎம்கே எதிர்ப்பாக நிர்வ உள்ள நிர்வாகிகள் வந்து பெரிய குற்றச்சாட்டுகளை சொல்லியோ இல்லை திமுக மாதிரி பெரிய குற்றச்சாட்டு சொல்ல சொல்லியோ அதை சொல்லி இதை சொல்லி எதுவும் வெளியேறினதாக சரித்திரமே கிடையாது. இதுனா வரைக்கும் அவங்க வேணா வெளியேறிச்சிருப்பாங்க, முடிக்கலைன்னா இல்லைன்னா அவங்களாக வெளியேறுவாங்க.
இன்னொன்று ஏன் இன்னொன்று நான் கடந்த காலங்களில் பார்த்துருக்குறேன், திமுக ஆட்சியில் இல்லாத போது அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது திமுக காரங்க பல பேர் கரை வேட்டி கழட்டிடுவாங்க, சாதா வேட்டிக்கு மாறிடுவாங்க.
ம் ம்
ஆனால் திமுக ஆட்சியில் இருந்தால் கூட அதிமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்தால் போல கரவேட்டி இல்லாமல் அதிமுக வெளியே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க கட்சி மீது அவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவங்களா இருந்திருக்காங்க.
வெளிவர மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா, சின்ன பிரச்சனை ஒரு ஒரு வீதியில் ஒரு சின்ன பிரச்சனைனா கூப்பிட்டானா அந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே காரங்கிட்டையும், ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைக்கு திமுக காரங்கிட்டையும் ஒரே பிரச்சனையை சொன்னீங்கன்னா அணுகுமுறை வேற வேற மாதிரி இருக்குது.
ம் ஆ
ஏடிஎம்கேக்காரன் வந்து அமைதியாக சொல்லிட்டு ஆ சரிங்கன்னாட்டு போவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஏய் என்ன சொல்கிற நீ, சட்டம் பேர் உங்களுக்கு தெரியுமா, இது சட்டத்தை பற்றி என்னென்ன பிரச்சனையாகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுவாங்க.
ம் ஆமாம்.
இதுதான் அதுக்கு உள்ள திமுகவுக்கு உள்ள வித்தியாசம்.
ம்
ஆனால் இந்த சென்ன செங்கோட்டையன் விஷயத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் அவராக வளர்த்தி கொண்ட இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து இன்னைக்கு ஊடகங்கள் இவர் வந்து கட்சியை உடைச்சிட்டு அங்கே போகிறாரு, கட்சியை இத்தனை பேர்த்து கூட்டிகிட்டு போகிறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யாருமே யாருமே ஏன்னா ஏடிஎம்கேங்கிறது வந்து மிகப்பெரிய ச
நீங்கள் அவருடைய உறவுகளாக இருக்கக்கூடிய அவருடைய கோஷ்டின்னு சொல்லக்கூடிய அவங்களே எல்லாருமே எல்லாம் இவருடைய முடிவை ஏற்றுக்கலையே, இவருடைய இந்த செயல்பாட்டை.
ஆமாம், இவரோட செயல்பாட்டை வந்து அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சத்யபாமா ஆகட்டும், கணேசன் ஆகட்டும், இல்லை காளிய கே கே காளியப்பன் ஆகட்டும், அடுத்த கட்ட நிர்வாகிகள் வந்து செங்கோட்டையனுக்கு வந்து இப்போ ஆதரவு கொடுக்கல அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்.
ம் அதுதான்.
இப்போ அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளார். அவர் என்ன செய்யறது ஏன் செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. இப்படி ஒரு அசிங்கமாயிருச்சே.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்ன ஒரு இது, இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து எடப்பாடி வந்து ஒரு மௌனமாக மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்ம நீங்கள் சொல்றது வந்து புரியுது. என்ன காரணம் அப்படின்னா, செங்கோட்டையனோடு உறவுகளாக இருக்கக்கூடிய நெருங்கி இருக்கக்கூடியவங்க கூட அந்த இந்த முடிவை எடுத்துக்காம அவங்கள எடப்பாடி பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா, அப்போ எடப்பாடியோட லீடர்ஷிப் அப்படின்னு தலைமை அந்த பண்புங்கிறது வந்து வெளியில விளம்பரமாகாமல் இருக்கே தவிர பட் மிக உறுதியான ஒரு நிலைப்பாட்டோட தான் இருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் சொல்றது வந்து புரிஞ்சுக்க முடியுது.
அதாவது எனக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஒரு இரும்பு மனுஷன் கூட ஜெயலலிதா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கூட இரும்பு மனுஷி எதையுமே தாங்கக்கூடிய எதை எந்த பிரச்சனையும் தாங்கக்கூடிய அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய அதாவது பிரச்சனைகளை உள்வாங்கி அதை சந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னா எடப்பாடி தான்.
ம்.
இப்போ கலைஞருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற ஒரு தலைவர் யாருன்னா எடப்பாடி தான்.
ம்
இன்னைக்கு கட்சி ரீதியாகவும் சரி, நிர்வாக ரீதியாகவும் சரி, கூட்டணி சரி, பிஜேபி அச்சுறுத்தலும் சரி, எல்லா பிரச்சனையும் அவரை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்குது.
ஆனால் இது வரைக்கும் ஒரு
ஆனால் அதே சமயத்தில் சிஎம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் போயிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற நிலையிலேயே சுற்றி சுற்றி ஏடிஎம்கே பற்றி தான் தமிழக அரசியல் ஓடிட்டு இருக்கு. ஏடிஎம்கே சுற்றி தான் தமிழக முடியாது.
ஆமாம், நீங்கள் அதை தவிர்த்துட்டு தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாது நீங்கள்.
ஏன்னா ஏடிஎம்கே சுற்றி தான்.
இல்லை, ரெண்டாவது என்னென்னா, இவங்க சொல்கிற மாதிரி அவர் ஒன்றும் பிஜேபி கிட்ட அடிபணியும் இல்லையே. அந்த நான்கு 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 ஆண்டுகள் மூணு மாதமாக ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அப்படின்னு முழுசாக அவர்கள் அடிபணிஞ்சிருக்கலையே அவர். அது பதினோரு மருத்துவக் கல்லூரியிலும் கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார்.
ஆமாம்
ஆனால் இப்போ திமுக கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய அதிமுகவை வந்து பாஜகவினுடைய பி டீம் சி டீம்லாம் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிமுகவோட அதிகமாக திமுக தான் வந்து பிஜேபியுடைய செயல் திட்ட திட்டங்களை செயல் செயல்படுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது கல்வி திட்டமாகட்டும் இல்லை மற்ற எந்த திட்டமாகட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் செயல்படுத்தினது வந்து திமுக தான் இருக்குது. அப்போது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மிக நுட்பமான அரசியல் செஞ்சு பாஜகவையும் சமாளிக்கிறாரு, திமுகவையும் சமாளிக்கிறாரு, உட்கட்சி குழப்பங்களையும் சமாளிக்கிறாருன்னா எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கு.
இதை நேரடியாக வந்து அன்றைக்கு தலைமைச் செயலாளராக இருந்த கிரிஜா வைத்தியநாதன் கிட்ட கேட்டாவே இதெல்லாம் அடுக்கடுக்காக சொல்லுவாங்க.
ம்
எத்தனை பிரச்சனைகள் வந்து அவங்க இவங்களை எதிர்த்து நின்னாங்க, எத்தனை பிரச்சனைக்கு ஒப்புதல் கொடுக்கல அப்படிங்கிறது எல்லாமே வந்து. ஏன்னா கிரிஜா வைத்தியநாதன் வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உள்ளவங்க, அந்த பேக்ரவுண்டில் எல்லாமே இருக்கிறவங்க, நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் போய் திருப்பியெல்லாம் அனுப்பிச்சு க நிறைய கதை நடந்திருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அதே சமயத்தில் வந்து கொஞ்ச காலம் இடைப்பட்ட காலம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாத காலத்தில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டுக்கு எதிராகவும் நிறைய கையெழுத்து போட்டிருக்காருங்கிறது வந்து நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
ம்
ஒரு உதாரணம் சொல்ல போனால் தமிழர்கள் அல்லாதவர்கள் கூட அரசு வேலையில் பணியில் சேரலாம்ங்கிறத உடனே கையெழுத்து போட்டார் ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். ம்
ஆனால் அந்த மாதிரி ஒரு க ஒரு
இல்லை, இவர் இவர் இவருக்கு ஆலோசனைகள் கேட்குறாரு. இப்போ நீங்கள் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தா ஆலோசனைகள் எங்கிருந்து வந்தாலும் கேட்டு இறுதியில் அவர் முடிவெடுக்கிறாரு. கண்மூடித்தனமாக வந்து அதிகாரிகள் சொல்கிறதோ அல்லது தான் விருப்பப்படுற மாதிரி செய்கிறதோ இல்லை, அதிகாரிகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய திறன் வந்து இபிஎஸ் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இல்லாட்டி என்னங்க, காலையில் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துடும், நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடும், திரு மு க ஸ்டாலின் டிடிவி தினகரன் தொடர்ந்து சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஐந்து ஆண்டுகளை அவர் ஃபினிஷ் பண்ணார் அவர்.
கண்டிப்பாக இன்றைக்கும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, பிஜேபி கூட கூட்டணி கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. நான் சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, திமுக அதிமுக வந்து ஒரு காலம் இன்றைக்கு இன்றைக்கு உள்ள தேதி வரைக்கும் இப்போ ஆறு மாதம் கழிச்சு தான் நான் பேசுகிறேன்னு சொல்லி சொல்லிக்கிறாரு.
திமுக நீங்கள் வந்து பொது
ஆறு மாதம் கழிச்சு கூட அதை பேச மாட்டார் சார்.
ம்
ஒருபோதும் பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அவரோட அஜெண்டா, அதை தான் ஃபாலோ பண்ண போகிறார்.
ம் நிலைப்பாடாக தான் இருக்கும் அவருக்கு.
ஆமாம், ஏன்னா அது தள்ளி தள்ளி போட்டு அப்படியே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து மார்ச்சுக்குள்ளே சொல்லிவிடுங்க, ஏப்ரல் ஒன்றாம் தேதி நாங்கள் வந்து எல்லாம் வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. முடியாது, ஆறு மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கொண்டு தள்ளித்து கொண்டு போயிருப்பார். ஸோ வந்து செங்கோட்டையன் போன்றவர்களை இந்த மாதிரி பிரச்சனைகளை இது ஒரு பக்கம் பார்க்கணும். அவர்களெல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய சாதாரணமாக தெரியிற எடப்பாடி பழனிசாமின்னா சேலத்துக்காரரு இப்படி தான் தருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண அண்டர்எஸ்டிமேட் போட்டு தான் எல்லா ஊடகங்களும் சரி மற்ற தலைவர்களும் சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காரு, தன்னோட சுப்பீரியாரிட்டியை காமிச்சிட்டு இருக்காரு, ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நிரூபிச்சிட்டு இருக்காரு. இதுதான் வந்து யதார்த்தமான அரசியல் நிலவரமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு.
நிச்சயமாக. அப்போ செங்கோட்டையன் பிரச்சனை வந்து இது ஒரு பெரிய கட்சிக்குள்ள பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாம் செங்கோட்டையன் என்ற தனிநபர் ஒரு தவறான புரிதலில் மேற்கொண்ட ஒரு செயல்பாடு தானே தவிர அதிமுகவுக்கு இதனால எந்த சிராய்ப்பும் இல்லை.
இதன் மூலமாக நான் சொல்றது என்னன்னா, கடைசியாக செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த எத்தனை கால அரசியல் இருந்தவர் இப்போ நடந்து நடந்துருச்சு, இத்தனை பிரச்சனைகள் ஆயிடுச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு தலைமை பெருசாக்குற போது அவங்ககிட்ட போய் கேட்கணுமாங்கிற ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் கூட உங்களுக்கு இருந்துக்கலாம். சரி, அதையெல்லாம் தவிர்த்துட்டு உறவுகளும் நிர்வாகிகளும் கலந்து ஆலோசித்து மறுபடியும் இதை தொடர்ந்தால் அவர் அரசியல் பயணங்கள் நீடிக்கும், இன்னும் நீண்ட நெடிய இருக்குது.
ஏன்னா இப்போ ஆ
அப்படி இல்லை நான் வந்து பிஜேபி கூட சேர்ந்து போகிறேன் அப்படின்னா அவருக்கு வந்து இறுதி கால ஆணி அடி, <laughs> என்ன சொல்கிறது, அவர் அரசியல் சவப்பட்டியில் ஆணி பிஜேபிங்கிற ஆணி அடித்து அவர் அரசியல்.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு முடிவை செங்கோட்டையன் எடுக்க மாட்டார்னு நினைக்கிறோம். நான் என்ன காரணம் என்னென்னா, அவரும் ஒரு பண்பட்ட அரசியல்வாதி தான். ஏதோ சிறு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. நிச்சயமா மிக்க நன்றிங்க ஐயா. நன்றி. மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.